ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போன வீடியோவில் அதாவது வெண்டை நடவு முறை உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டு ஒன்றில் வந்து எப்படி நிலத்தை தயார் செய்கிறது, அதாவது நிலத்தை எப்படி உழுது நம்ம வெண்டை நடுறதுக்கு எப்படி தயார் செய்கிறது அப்படின்னு பார்ட் ஒன்றில் போட்டிருந்தோம். இப்போ பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பவர் வீடரை பயன்படுத்தி எப்படி பார் அமைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? வெண்டைக்கு வந்து ஒன்றரை அடி இருந்தால் போதும். ஒன்றரை அடிக்கு ஒன்று, அதாவது ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னு நம்ம வந்து வெண்டைக்காய் நடவு செய்யலாம். ஸோ நம்ம பவர் வீடரில் வந்து களை எடுக்கிறதுனால நம்ம வந்து ரெண்டு அடிக்கு ஒன்று, சரிங்களா? பார் வந்து ரெண்டு அடி போட்டு நடுறது வந்து ஒரு அடி ஒரு அடி கேப்பில் வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து நட போகிறோம். சரிங்களா? அதுக்கு பவர் வீடரில் நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பவர் வீடரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பிளேடு தருவாங்க. நம்மளது வந்து ஏழு ஹெச்பி, ஏழரை ஹெச்பி பவர் வீடரு. சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பிளேடு வரும். சரிங்களா? ஒரு பிளேடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுது இதுதான் பவர் வீடரு. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பவர் வீடர் புதுசாக வாங்கினது நம்ம எப்படி களை வெட்டுறது எல்லாமே. சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவர் வீடரில் பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சுக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து நான் வந்து மூணு பிளேடு போட்டிருக்கேன். இது இது ஒன்று, இது கழட்டினா தனியாக வந்துடும். இது ஒன்று, இது ஒன்று. இப்போ இது மட்டும்தான் தனியாக வரும், இந்த ரெண்டு பிளேடு வந்து தனியாக வராது. சரிங்களா? இதை வந்து நம்ம கழட்டி தனியாக எடுத்துடலாம். நம்ம களை வெட்டும்போது இதை மட்டும் கழட்டி தனியாக எடுத்துட்டோம்னாக்கா இந்த பரம் இந்த ரெண்டு பிளேடும் அதே சைடு இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு பிளேடும் நம்ம வந்து போட்டு களை எடுக்கலாம். ஏன்னா இது எடுத்துட்டோம்னா இது எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு அரடி கேப் வரும். சரிங்களா? இந்த பரம் ஒரு மூணு இன்ச்சு, அந்த பரம் ஒரு மூணு இன்ச்சு கேப் விட்டால் தான் செடிக்கு வந்து மண் செடி மேலே படாமல் மண் மூடாமல் இருக்கும். அதனால் இந்த பிளேடை மட்டும் நம்ம கழட்டிட்டு இந்த ரெண்டு பிளேடு போட்டு களை எடுத்துக்கலாம். செடிக்கு நேர் நேராக வந்து நம்ம கொத்திக்கலாம். சரிங்களா? எப்படி பார் ஓட்டுறதுன்னு நான் உங்களுக்கு ஓட்டு காட்டுறேன். சரிங்களா? ஓட்டி காட்டுறேன், பார்த்துக்குங்க. ஒரு நம்ம அடி கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டு அடி வரும். சரிங்களா? நம்மளுக்கு வந்து இந்த லாஸ்ட்லேருந்து, அதாவது இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜு வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டு அடி வரும். ஒரு கோல் எடுத்து நம்ம செட் பண்ணி ஓட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு குச்சி ஒன்று எடுத்துக்கோங்க. கையில் ரெண்டு அடி அளந்துக்கினீங்கன்னு வச்சுக்க, நம்மளுக்கு ஏலி ஓட்டு செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம ஃபுல்லாக போட்டோம்னாக்கா ரெண்டு அடி வரும் பாருங்கள். இந்த எட்ஜில் இருந்து அந்த லாஸ்ட்டு எட்ஜு வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டு அடி வரும். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பிளேடை நம்ம கழட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதுவும் இப்போ பாருங்கள் பாருங்கள் இது அரை அடி, இது வரைக்கும் வருதா, இது அரை அடி, ஒரு அடி, அந்த பரம் ஒரு அடி, ரெண்டு அடி வந்து நம்ம சென்டரில் வந்து பார் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா?
ஓட்டிட்டு உங்களுக்கு அளந்து காட்டுறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே விவசாயத்தை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நான் இது ஓட்டும் போது ஓட்டுறது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஓட்டுறதுன்னு. கொஞ்சம் எல்லாம் அர்ஜுனன் வளைவு மாதிரி கொஞ்சம் வளைஞ்சி தான் வரும். ஏன்னா பவர் வீடரில் எல்லாம் கட்டி முட்டி இருக்கிறதுனால எல்லாம் அதிருது. அதனால் கொஞ்சம் பார் வந்து நேர் வராது. சரிங்களா? கோண கோணையாக இருக்குன்னுலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நம்ம ஓட்டுறது அவ்வளோதான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஏர் மாடு இருந்துச்சுன்னா நம்ம நேராக கரெக்டாக ஓட்டலாம். ஏர் மாடு அது தீனி போட்டு அது பராமரிக்கிறது ரொம்ப செலவாயிடுச்சு. அதனால் ஏர் மாடை விற்றுட்டு தான் நம்ம இந்த பவர் வீடர் வாங்கணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார் ஓட்டிட்டு வெண்டை விதை என்ன வெண்டை விதை நடுறோம், என்றைக்கு நடுறோம் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓட்டும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பார் வந்து பவர் வீடரில் ஓட்டுறதுனால ரெண்டு அடிக்கு ஒரு அடி கேப்பில் நம்ம வெண்டை நட போகிறோம். அது எப்படி பார் ஓட்டுறது என்னன்றது நம்ம டீட்டெயிலாக பார் ஓட்டுறது நம்ம பார்க்கலாம். அப்படியே ஒரு கட் பண்ணோம்னா அப்படி ஓட்டுறது. சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார் வந்து ஓட்டி முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிக்கிறது கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நேர் வரல. ஏன்னா பொட்டியும் கிட்டியுமா இருக்கிறதுனால மிஷினில் ஏரில் ஓட்டினோம்னா அக்யூரேட்டாக நேராக வரும். ஆனால் நம்ம பவர் வீடரில் ஓட்டுறதுனால புட்டை இருந்தால் அப்படியே வண்டியை பக்கமாக தள்ள விட்டுற மாதிரி ஆயிடுது. அதனால் கொஞ்சம் வளைவாக தான் இருக்குது. சரிங்களா? இந்த அளவு தான் நம்ம பார்த்தீங்கன்னா மூணு கைனி வெண்டை நட போகிறோம். சரிங்களா? பாருங்கள், எல்லாமே பாருங்கள், ஓரளவுக்கு நேராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் வளைவும் நெளிவுமாக இருக்குது. என்ன பண்ணுறது, பவர் வீடரில் ஓட்டினா அப்படி தான் வரும். ஆனால் அக்யூரேட்டாக நேராக வராது. சரிங்களா? மூணு கைனி சொல்லியிருந்தோம். கால் கிலோ விதை வாங்கின்னு வந்திருக்கோம். இந்த விதையை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கழனி. இது வந்து மாட்டுக்கு தீவனத்தட்டு போட்டு வந்தது. அதை அப்படியே ஓட்டிட்டு வெண்டை நடுறோம். சரிங்களா? இன்னொரு கைனி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடு கட்டிக்கணுங்க இல்லையா, அதுக்கு அந்தாண்ட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்டை விதையை வந்து இப்போ நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இதான் இது பார்த்தீங்கன்னாக்கா அளவு நம்மளுக்கு ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மூணு பிளேடு போட்டு ஓட்டினோம்னா ஒன்று கழட்டிட்டு அந்த ரெண்டு பிளேடு வந்து நம்ம கழட்ட முடியாது. அது ரெண்டும் அப்படியே மோல்டிங் மாதிரி தான் அட்டாச்சில் அப்படியே வந்துடும். ஸோ இந்த பக்கங்கிற ஒரு பிளேடும் அந்த பக்கங்கிற ஒரு பிளேடும் நம்ம வந்து அதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அது ரெண்டுத்தில் அப்படியே ஓட்டினோம்னாக்கா நம்மளுக்கு கரெக்டாக சென்டரில் வந்துடும். உங்களுக்கு காட்டுற மாதிரி எப்படின்னாக்கா நம்ம மஞ்சள் மஞ்சள் தானே ந நட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்போ இது இருக்குது பார்த்தீங்களா திட்டு, இந்த திட்டில் வந்து நம்ம நடுவோம். சரிங்களா? அதை வந்து இந்த திட்டில் நடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டில் தான் நடுவோம். சரிங்களா? இந்த திட்டுக்கும் இந்த திட்டுக்கும் சென்டரில் தான் நம்மளுக்கு ரெண்டு அடி கேப் வரும். சரிங்களா? இந்த குச்சியில் தானே நம்ம அளந்தோம். இப்போ பாருங்கள் பாருங்கள் தெரியுதுங்களா? குச்சி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த திட்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி இருக்குதா குச்சி, அதே மாதிரி இந்த திட்டுக்கு ரெண்டு இன்ச்சு தள்ளி இருக்குது. சென்டரில் நம்ம பவர் வீடர் ஓடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? சரி, நம்ம விதையை பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் விதை. இது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, இரநூத்தம்பது கிராம் வரும். சரிங்களா? நேம் பார்த்தீங்கன்னாக்கா சக்டா சக்கட்டா Agra hybrid Simba zero eight nine five வருது. என்னுடைய பேர் பேர் நல்லா பார்த்துக்குங்க. நல்லா ஈல்டு கொடுக்குது. இதுக்கு முன்னாடி இதான் நட்டிருக்கேன். முன்ன வந்து அரை கேஜி வாங்கி நட்டுருந்தேன். அது வீடியோலாம் அவ்வளோவா போட முடியல. சரிங்களா? இதான் இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா, இருங்க பாருங்க பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது என்ன கணக்குன்னு தெரியல. ஆயிரத்தி நானூறுரூபா சொன்னாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்துருக்கேன். ஆயிரம் ரூபாயில கூட இருக்குதுன்னாங்க வேறு கம்பெனி. அது ஏதாவது ரேட்டாக ஆ ரீட்டா அது பேர், அதுவும் ஹைப்ரிட் தான் சொன்னாங்க. இது பாருங்கள், இரநூத்தம்பது கிராம். சரிங்களா? இந்த விதை தான் இது நட்டிருக்கேன். நல்லா ஈல்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குது. நல்லா மகசூல் நல்லா வருது, வேறு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. அதனால தான் இதையே கேட்டு இந்த டைமும் வாங்கிட்டு வந்துக்கிறோம். இந்த கால் கிலோ பாக்கெட் தான் நம்ம மூணு கழனிக்கு வந்து நட போகிறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே விவசாயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி உரம் வைக்கிறது என்னன்ற டீட்டெயிலாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இதிலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெண்டைக்காய் நடுறது வந்து ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு நம்ம நட்டுக்கணும். நம்ம பார் ஓட்டிக்கிறோம், அப்படியே நேர் நேராக ஒரு அடி கேப்பில் நடலாம். சரிங்களா? அப்படி நட்டால் தான் கட்டுப்படி ஆகும். அதோட அதிகமாக நட தேவையில்ல. அதோட ஒரு அடி கம்மி நட்டால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக ஒரு அடி முக்கால் அடி அந்த மாதிரி கேப்பில் நம்ம நட்டுக்கலாம். சரிங்களா? பார்க்கலாம். நடும்போது அது ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னா அது நடுறது போய் என்ன வீடியோ எடுக்கிறது. சரி, இப்போ நடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? Okay friends. Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காவாலாம் போட்டு மஞ்சள்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் நம்ம வந்து நடலாம். சரிங்களா? வெண்டைக்காய் நட்டுனுக்குறாங்க. வெண்டைக்காய் நட்டு அப்படியே உடனே நம்ம தண்ணி கட்டிடணும். இப்போ அன்றைக்கி வெண்டைக்காய் நட்டு தண்ணி கட்டினோம்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் விட்டு மூணாவது நாள் இல்லைன்னா நாலாவது நாள் வந்து உயிர் தண்ணி விடணும். சரிங்களா? பாருங்க, கரெக்டாக ஒரு அடிக்கு ஒன்று நடுறாங்க. அதே நட்டு ஒன்று ஒன்றே தண்ணி கட்டிடணும். இன்றைக்கி நட்டால் நாளைக்கு கூட தண்ணி கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு தான் தண்ணி கட்டக்கூடாது. நட்டதும் உடனே உடனே கட்டிடணும். காவை மஞ்சளும் போட்டாச்சு. நட்டு நடு நம்ம பின்னாடியே தண்ணி கட்டின்னு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye. இன்றைக்கி நடுறாங்கன்னா இன்றைக்கி நம்ம மீன் அமிலமும் தயார் பண்ணிடலாம். சரிங்களா? மீன் அமிலம் பஞ்சகாவியம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக முப்பது நாள் அது ரெடி ஆகும். நம்மளுக்கு செடி நட்டு அது முளைச்சி முப்பது நாள் வரும், நம்மளுக்கு மருந்து அடிக்க சரியாக போயிடும். Okay friends. Okay friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வெண்டைக்காய் வந்து நட்டுட்டோம். ஸோ இன்றைக்கே நம்ம வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சிடலாம். மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு கரெக்டாக அந்த முப்பது நாள் கழித்து நம்ம வெண்டைக்கு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சரியாக போயிடும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கிலோ மீனோட கழிவு எடுத்துன்னு வந்துக்கிறோம். இதுக்கு அஞ்சு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம தொடர்ந்து அடிச்சிக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் டீட்டெயிலாக வீடியோலாம் போட முடியாது, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறோம், பார்த்துக்குங்க. மீன் அமிலம் தயார் பண்ணுறது எப்படின்னு போட்டிங்கன்னாவே யூடியூப்பில் வரும். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி மீன் அமிலம் பஞ்சகாவியம் இது ரெண்டுத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு பயிருக்கு கரெக்டாக முப்பது நாள் பயிர் வரவும் சரியாக போயிடும். நம்ம முப்பதாவது நாள்லேருந்து வாரத்துக்கு ஒரு டைமு மீன் அமிலம் பஞ்சகாவியம் மாற்றி மாற்றி நம்ம வெண்டைக்கு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு சரியாக போயிடும். இதான் மீன் கழிவு. நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம நல்லா நிழலான பாங்கில் போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா மீன் அமிலம் ரெடி ஆயிரும். முப்பது நாள் கழித்து இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு நாள் கழித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம முப்பது நாள் நம்ம வெண்டைக்கு அடிக்கிறதுக்கு சரியாகும். அது மாதிரி நம்ம தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்ம அடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். கடையில் ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா இரநூறுபா விற்கிறாங்க. இந்த கழிவுகளை போட்டு கேட்டாங்க மீன் வந்து அவங்க மீனாகவே வாங்கி ரெடி பண்ணுறான்னு சொல்கிறாங்க. அது எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கு தெரியும். அதனால் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் மீனோட கழிவு. நம்ம அஞ்சு கிலோ வாங்கின்னு வந்துக்கிறோம். இது கூட நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கிறோம். இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சரியாக போயிடும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க, நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னாக்கா போயிடும். நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வீடியோ அப்பப்போ வரும், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்டை வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் என்னென்னன்றது எல்லா டீட்டெயிலும் நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? Okay, thank you.